அம்மா எனும் அழகிய வார்த்தையில் எத்தனை அர்த்தங்கள்! உங்களோடு சேர்ந்து இசைப்பதில் மகிழ்மிதம் கொள்கின்றேன். அன்னை தமிழே என் ஆவி கலந்தவளே, அன்னை தமிழே என் ஆவி கலந்தவளே, என்னை வளர்த்தவளே, என்னுள் வளர்பவளே, உன்னை புகழவே உலகில் பிறப்பெடுத்தேன், சொல்லில் விளையாடச் சொல்லித் தந்தவளே, சொல்லில் விளையாடச் சொல்லித் தந்தவளே, சொல்லி உனது புகழ் சொல்ல முடியலையே எனும் அழகிய தமிழ்தாய் இசைதனை அமுதென படைத்து ரா. காமராசர் அவர்களின் இன்னிசை கானத்துடன் உரைதனை தொடங்குகின்றேன். அனைவரும் அன்னையின் இசை பாடினர். நானோ அன்னையர் தினமாகிய இன்று அவள் மடியினில் நான் தவழும் நிலைதனை காண சற்றே பின்னோக்கி செல்கின்றேன். சூரியோதயம் பிறந்தது, சூரியோதயம் பிறந்தது, என் வாழ்விலோ விடியல் பிறந்தது, மலரும் மலர்ந்தது, புதிதாய் எமைக்கான குரல்களோ சுற்றிலும் எமை சூழ, புதிதாய் ஜனனம் எடுத்தேனோ, புதிதாய் ஜனனம் எடுத்தேனோ, கீச்சென்ற என் குரல் பூமிதனில் ஒலிக்கையில் உலகமே எனக்காக இப்பொழுதுதான் பிறந்ததோ, உலகமே எனக்காக இப்பொழுதுதான் பிறந்ததோ, என் வரவை எதிர்பார்த்து அனைவரும் ஆனந்தமாய் வரவேற்க யான் என்ன தவம் செய்தேனோ, யான் என்ன தவம் செய்தேனோ, குதூகலம் எனக்குள் பொங்கிடவே பிஞ்சு கைகளும் கால்களும் சிலம்பாட கீச்சென்று நானோ குரல் எழுப்ப அனைத்த கைகள் என் தாயின் கைகள் அன்றோ, அனைத்த கைகள் என் தாயின் கைகள் அன்றோ, நான் சிக்குண்டேன் என் தாயே என்ன தவம் செய்தேனோ, நான் என்ன தவம் செய்தேனோ, உன் வயிற்றில் மழலை என உதித்ததற்கு நன்றி சொன்னேன் இறைவனுக்கு காலமெல்லாம். இந்த அன்பும் அரவணைப்பும் என்றும் என்றென்றும் வேண்டும் என் தாயே, என்னுள் என்றென்றும் வேண்டும் என் தாயே, என்னுள் நீயும் உன்னுள் நானும் என இனிதே கலந்து விட்டேன் என் தாயே. சுயநலமற்றவள் தாய். அவள் வயிற்றில் பிறந்த நாம் உலகம் போற்றும் விதத்தில் வாழ்ந்து பிறந்த பயனை பூர்த்தி செய்தால் இனிது இனிது வாழ்க்கை என்றும் இனிதன்றோ. நன்றி, வணக்கம்.